சுண்டைக்காய் வந்து நல்லதொரு பூச்சி மருந்தாக நமக்கு உதவும். இப்போ பச்சை சுண்டைக்காய் கிடச்சதுன்னா, இது சீசன் போல் இருக்குது, இப்போ நிறையா சுண்டைக்காய் இருக்குது. சட்னி பச்சையாகவே சட்னி அரைக்கணுன்னா ஒரு 2 கைப்பிடி சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அதை தட்டிட்டு எடுத்துக்கோங்க. அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்குது, அதை பாருங்கள். இப்போ நான் துவையலுக்காகத்தான் இது பண்ணிகிட்ருக்கேன். சுண்டைக்காய் வந்து அனீமியாவை சரி பண்ணும். அதாவது அனீமியானா ரத்த குறைபாடு, அதை சரி பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். ஜீரணத்தை மேம்படுத்தும். வயிற்றில் உள்ள புழுக்கள், புண்கள் இதையெல்லாம் ஆற்றும். நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்கும். சுண்டைக்காயில் புரோட்டீன், கால்சியம், இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. சுண்டைக்காய் ஒரு இத்துணூண்டு தான் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. அதுக்குள்ளே இருக்கிற சத்துக்கள் வந்து ஏராளமான சத்துக்கள் அதில் இருக்குது. சுண்டைக்காய் வத்தலை பொடியாக்கி தண்ணீரில் கலந்து குடித்தோம்னா இந்த ஆசன வாயில் அரிப்பு இருக்கும் ஒரு சிலருக்கு, அது வந்து சரியாகும்னு சொல்கிறாங்க. சுண்டைக்காயை தண்ணியில் போட்டு தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி மாதத்துக்கு 2 முறை குடித்ததுன்னா அது வந்து வயிற்றுல உள்ள புழுக்களெல்லாம் நீக்கும், ஜீரண சக்தியை மேம்படுத்தும், குடல் புழுக்களை அழிக்கும். அப்படி நிறைய வியாதிகளை குணப்படுத்துது சுண்டைக்காய். இதை வந்து நம்ம கிடைக்கும்போது வாங்கிட்டு வந்து அதை தட்டி நைட்டெல்லாம் மோரில் ஊற வச்சு, அப்புறம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு 4-5 நாள் நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு அதை எடுத்து பதப்படுத்தி வச்சிட்டோம்னா வருஷம் முழுவதும் நம்ம உபயோகப்படுத்தலாம். அப்படி செய்கிறத விட பச்சை சுண்டைக்காய் செய்கிறது ரொம்ப சிறப்பு. பச்சைக்காயில் குழம்பு வைக்கிறது, இந்த மாதிரி சட்னி செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனக்கு பக்கத்தில் ஒரு சுண்டைக்காய் செடி கிடச்சிது. அதில் வந்து கொஞ்சம் சுண்டைக்காய் இருந்துச்சு. அதை பறிச்சுட்டு வந்தால் சரி சட்னி அரைக்கலான்னு சொல்லிட்டு நான் சட்னியை செஞ்சுக்கிறேன். இது சட்னியை செஞ்சு சாப்பாட்டில் போட்டு நல்லா கெட்டியாக வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ருசியாக இருக்கிறதும் தவிர மருத்துவ குணங்கள் வந்து இதில் நிறைய அடங்கியிருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சுண்டைக்காயை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் குடல் புழுவை நீக்கக்கூடிய முக்கிய மருந்தாக வந்து இது உபயோகம் ஆகும். அதனால் பெரியவங்க எல்லாருமே சுண்டைக்காய் சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த சுண்டைக்காயை சேர்த்தி பயனடையுங்கள். சரிங்களா?
என்ன?